ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் இந்த thai amavasai பிப்ரவரி ஒம்பது இந்த ஒரு நாளில் நீங்கள் இந்த ஒரு செயலை மட்டும் பண்ணுங்கள். இந்த அமாவாசையை நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா அடுத்து மீண்டும் இந்த அமாவாசையானது ஒரு வருடங்கள் கழித்து தான் வரும். அது வரைக்கும் நம்ம வந்து காத்திருக்கணும். அதனால் இந்த அமாவாசையில் நீங்களும் உங்களுக்கு தெரிந்த நபர்களும் இந்த ஒரு செயலை மட்டும் செய்யுங்க. உங்களுக்கு தெரியாதவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி அவர்களையும் இதனை வந்து செஞ்சுட்டு வர சொல்லுங்கள். இதனால் பெரிய அளவிற்கு உங்களுடைய வீட்டில் வந்து நன்மைகள் நடக்குமா. முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய துஷ்ட சக்தியாக இருந்தாலுமே உங்களோட வீட்டை விட்டு ஓடிருமாங்க. உங்களோட வீட்டு பூஜை அறையில் நீங்கள் இந்த தண்ணியை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணியை உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலுமே தெளித்து விடணுமா. அதுவும் இந்த ஒரு இலைகள் மூலம் நீங்கள் தெளித்து விட்டீங்க அப்படின்னா உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள், உங்கள் வீட்டில் உங்களுக்கு இருப்பவர்களோ யாராவது உங்கள் மேலே கண் திருஷ்டி வச்சுருந்தாங்கன்னா அதுவும் நீங்கி விடுமா. பீடைகள் மூதேவிகள் அனைத்துமே உங்களோட வீட்டை விட்டு வெளியே வந்து சென்று விடுமாங்க. எனவே தவறாமல் இந்த thai amavasaiயை பயன்படுத்தி கொண்டு இந்த சில பொருட்களால் உங்கள் வீடு முழுவதும் இந்த தண்ணியை மட்டும் நீங்கள் தெளிச்சிட்டு வாங்க. இதை நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் பண்ணலாம். இரவு பன்னெண்டு மணிக்குள் இதை நீங்கள் செய்தாலே போதும். முக்கியமாக thai amavasai அப்போ பண்ணும் பொழுது இதனால் மிக பெரிய அளவிற்கு உங்களுக்கு வந்து நன்மைகளானது நடக்கும். முடிந்த அளவிற்கு உங்களுடைய வீட்டு நிலைவாசலை சுத்தமாக வச்சுக்கிட்டு ஒரு விளக்கு மட்டும் இந்த அமாவாசையில் மாலை நேரத்தில் ஏற்றிக்கோங்க. மாலையோ இரவோ தூங்குவதற்கு முன்பாகவோ மறக்காமல் அந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் அமாவாசை thai amavasai மட்டுமல்ல எல்லா அமாவாசையிலும் ஒரு விளக்கை ஏற்றிக்கோங்க. இல்லை என்றால் ஒரு டம்ளரில் தண்ணீரையும் உங்களோட வீட்டு நிலைவாசலில் நீங்கள் வந்து வச்சிடணுமாங்க. அமாவாசையில் இந்த ஒரு செயலை செய்கிறது மிகவும் நல்லதாம். இதை வழக்கமாக நீங்கள் செய்வதாக வைத்துக்கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா இந்த எந்த தண்ணியில் தண்ணியில் நம்ம என்னென்ன பொருட்களை சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பூஜையில் தண்ணீரையோ அல்லது உங்கள் வீட்டுக்கு அடியில் பசுமாடு இருந்துச்சுன்னா கோமியம் இருந்தால் அந்த கோமியத்தை பிடிச்சிக்கோங்க. தண்ணி இருந்தாலும் பரவாயில்லை, அப்படி கோமியம் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த கோமியத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டு அதில் மகாலட்சுமிக்குரிய சிறிதளவு கல்லுப்பு, மகாலட்சுமி தேவைக்கான கல்லுப்பு, அதுக்கப்புறமா எலுமிச்சை சாறு எலுமிச்சை சாறு நீங்கள் சிறிதளவு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் இருக்குல்லவா, ஏலக்காயை பொடியாக்கி அந்த ஏலக்காயும் நீங்கள் அந்த தண்ணியில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா வேப்பிலையை வந்து முழு வேப்பிலையாக போட்டாலும் சரி அல்லது அதை வந்து பிச்சு போட்டாலும் சரி, அது அவர்களுடைய விருப்பம். அது அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், வாசனைக்காக பச்சை கற்பூரத்தை ஒன்றையோ மூணையோ நம்ம வந்து பொடி போல் ஆக்கி நல்லா நம்ம கையிலாலே நசுக்கி அதை வந்து போட்டு விடணுமா. இப்படி போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை நன்றாக கலக்கி விட்டுட்டு இதை நீங்கள் செய்யும் பொழுது குளித்து குளித்து விட்டு தான் இதை வந்து நீங்கள் செய்யணுமா. இப்படி நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா மா இலை இருக்குது அல்லவா, மாமரத்துக்குரிய இலை இரண்டோ மூன்றோ ஒன்றோ ஒன்றை வந்து எடுத்துக்கொண்டு இந்த தண்ணீரை உங்கள் கைகள் மூலம் தெளிக்காமல் அந்த மா இலையை கொண்டு உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா மூலையிலையும் ஃபஸ்ட்டு நல்லா தெளிக்கணுமா. அதுக்கப்புறம் வீட்டு முழுக்கவும் இதை நீங்கள் வந்து தெளித்து விட்டாலே போதுங்க. இப்படி நீங்கள் இரவுக்குள்ளே இந்த அமாவாசை முடிகிறதுக்குள்ளே நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவில் நன்மைகளானது நடக்குமாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதனால் உங்களுக்கு அதிக அளவில் வெற்றியானது கிடைக்குமாம். உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து இதனை செய்து வர சொல்லுங்கள். இதனால் பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்க காத்து கொண்டே இருக்கிறது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.